வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is your Arul. சரி வாங்க, மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்குங்க. அப்படி என்ன போகுது ஏது அப்படின்ற விஷயத்த பேச போகிறோம். நம்ம மல்லி கொடுத்த அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவளை தூக்கி வச்சு உள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்மி தக்காளி ஜூஸ் எடுக்கிறாங்க. அது எப்படி என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா கொடுத்த கேஸோ அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஆதாரம் இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நம்ம வக்கீல் போட்டார் ஒரு கேஸு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் எல்லா தப்பும் ராஜேஸ்வரி தான் பண்ணாங்க அப்படின்னு கோர்ட்டில் நிரூபிச்சுட்டாங்க நம்ம வக்கீல்ஜி. அந்த வக்கீல்ஜிக்காக தாங்க நம்ம ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா இப்போ கூட நம்ம விஜய் வெளியே வரமாட்டாருங்க. இன்னும் உள்ளவே கம்பி எண்ணிட்டு தான் நின்றுட்டு இருப்பார். ஆனால் கம்பி என்ன விஜயை கம்பி எண்ணாத மாதிரியும் கம்பி எண்ணாத ராஜேஸ்வரி கம்பி என்ன வச்சதும் நம்ம வக்கீல் தான். அதனால வக்கீலுக்கு ஒரு எல்லாரும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி ஓகே, எப்படி நடந்துச்சு என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். அவங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பெரியம்மா கொடுத்த அந்த ஆதாரத்தை கொண்டு போயிட்டு நம்ம வக்கீல கேஸ் போட்டார் இல்லையா, கோர்ட்டு கேஸ் வந்துச்சுங்க. நம்ம விஜய் எல்லாமே வராங்க, ஒன்றும் தெரியாத அப்பா மேலே ராஜேஸ்வரியும் வராங்க. அங்கே வந்துட்டு விஜய் தான் எல்லாம் பண்ணாரு, இல்லை இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு சொல்லி விஜய் பர்மனெண்ட்டாக 2 வருஷம் வைக்கிறதுக்காக அந்த மிளகா மூக்கம் வக்கீல் என்னென்னமோ பேசுகிறான் பண்ணுறான். எனக்கே புரியலைங்க, ஏதோ சொல்கிறான் வளர்றான் என்னென்னமோ லாலாம் சொல்கிறான். அந்த அளவுக்கு படிச்சிருந்தா நம்ம ஏன் இங்கே உட்காந்துக்கிறோம், எங்கேயோ இருந்திருக்கலாம். சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. அதுக்கப்புறமா நம்மளோட வக்கீலோ பேசுறீமா பிள்ளை, நீ என்ன பேசுறியோ பேசு, எல்லாத்தையும் நான் கேட்குறேன்ட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு ஃபைனலாக மால் இருந்து இந்த மொபைலில் நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோ பாருங்கள் my Lord அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. தலைவர் எடுத்து வீடியோ பார்க்குறாரு. ஓகே அடுத்து என்ன ஆகட்டும் அப்படின்னு சொல்ல நம்ம தலை எழுந்து மாசா கெத்தா பேசுறாரு. என்னோட கட்சிக்காரர் விஜய் எந்த தவறும் செய்யவில்லை, செய்ததெல்லாம் அவர் உடன் பிறந்த சகோதரி அப்படின்றாரு. என்னதையும் அக்காவா விஜய் பேன் முழிக்கிறாரு. ஆமாம் my Lord அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் ஆரம்பிக்கிறாரு. அவங்க தான் எல்லா தப்பும் பண்ணாங்க, அவங்க தான் இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம், அவங்க போட்ட சின்ன சின்ன பிளானால தான் இப்போ என்னோட கட்சிக்காரர் விஜய் வந்து இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ அதனால் அவர் எப்படியாவது நீங்கள் தான் விடுதலை பண்ணணும், அவர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி அவர் வெளியே விடணும். அது மட்டும் இல்லை, அவர் பேரில் இருந்த எல்லா பேங்க் அக்கௌண்ட்ஸ் அண்ட் கம்பெனி எல்லாத்தையும் இவங்க திருட்டுத்தனமாக அவங்க பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு உடனடியாக இவரோட மேனேஜர், பர்சனல் அசிஸ்டன்ட் மேனேஜரே அவர் தாங்க இதுக்கு எல்லாத்தையும் மெயினாக உடனடியாக இருந்திருக்காரு. அதுக்கான ப்ரூஃபும் உங்ககிட்ட அதே மொபைலில் ரெண்டாவது வீடியோவில் இருக்குது. அது நீங்கள் லைட்டாக சக் அப்படின்னு தள்ளி பார்த்துட்டு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்ல நம்மளோட மயிலாடு எல்லா வீடியோ பார்த்துட்டு சும்மா அள்ளு விடுதுங்க. ஆடா பாவிங்களா, கூட்டு சதி போட்டு சொந்த தம்பிக்கே துரோகம் பண்ண ராஜேஸ்வரி நீ ஒலிகே அப்படின்ற மாதிரி நம்ம ஜட்ஜியோ கூப்பிடுங்க அந்த தங்கத்தைன்னு சொல்ல நம்ம கியூட்டு வில்லி, கியூட்டுன்னு சொன்னா நீ கழுவி ஊத்துனாங்க. நம்ம தக்காளி பஜ்ஜி வெள்ளி வில்லி நேராக வராங்க. எங்கன்னு பார்த்தா கோர்ட்டில் இருக்கிற அந்த கைதி கூண்டுக்கு. ஆமாங்க, கைதி கூண்டில் ஏன் நின்னோன்னே நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற அந்த எபிசோட் ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ அப்படி ஒரு பக்கம் இவங்களுக்கு ஒரு வேளை சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி போட்டு தள்ள, அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க, இதுக்கு சம்மந்தம் இல்லை, என் தம்பியை காப்பாற்ற தான் நான் முயற்சி பண்ணேன், சோத்துக்காக நான் ஆசைப்படல அலையிலே அப்படின்னு இவங்கெல்லாம் டைலாக்காக கூட எம்ஜிஆர் டைலாக், சிவாஜி கணேசன் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நடிக்க, நம்ம ஆள் யார் சூப்பர் ஸ்டாரில் டக்குன்னு மொபைல் எடுத்து லுக் அட் this அப்படின்னு பேனு முட்டைக்கண்ணு வச்சுன்னு பார்க்குறாங்களா நம்ம ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதாக போனது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து இன்ஸ்பெக்டர், ஏம்மா சொந்த தம்பிக்கே வாணி துரோகம் பண்ணுற, ஏ தக்காளி உன்னை ஜூஸ் புளிறான் வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் அடித்து தூக்கி இழுத்துட்டு போறாருங்க ராஜேஸ்வரியை உள்ள. நம்ம விஜயோ சந்தோஷத்தில் சோகத்தில் வெளியே வர்றாரு. அக்கா அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சோகம், வெளியே வந்துட்டுமேன்னு சந்தோஷம், கம்பெனி போலேன்னு சந்தோஷம், கம்பெனி போயிருந்தாலும் மனுஷனுக்கு சந்தோஷம். ஆக மொத்தம் இந்த மனுஷன் என்ன ரகம்னே புரியலைங்க. புரியாத புதிர் தான் நம்ம விஜய். அப்படிப்பட்ட விஜய் இதுக்கப்புறம் திருந்துவாரா, இல்லை நான் அக்காவை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வக்கீல் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவாரா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ளே போயிட்டு இருக்கு. என்ன இதுக்கு நடுவில் நம்ம பூதம்பாட்டி, பூதம்பன் குண்டுப்பாட்டி வருமா, இல்லை நம்ம ரஞ்சிதாவோட அம்மா வருவாங்களா, அவங்க அப்பா வருவாரா, இல்லை கனடாவிலேருந்து ரிட்டர்ன் பேக் புருஷன், ஆமாங்க நம்ம ராஜேஸ்வரி கியூட்டு வில்லியோட புருஷன் அந்த மிளகா முகம் யாருன்னு தெரில, அவன் ஒரு வேளை வருவானா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ளே போயிட்டுருக்கு. ஸோ வியூவர்ஸாக உங்களுக்கும் போயிட்டுருக்குன்னு தெரியும். உங்களுக்கு யாருக்காவது இந்த கேள்விகளுக்கான விடை தெரிந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா இதுக்கான ஆன்சர் எனக்கே தெரிலைங்க. இப்படி தான் ஒரு குழப்பத்தில் போயிட்டுருக்கேன். ஸோ தெரிஞ்சவங்க மறக்காமல் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை ஏது, நான் இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிப்போம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. ஓகேங்க, மல்லி சீரியல் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கதைக்கு போவோம். இன்றைக்கி எங்கள் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று ட்ரிப் ஆகிடுச்சுங்க. அதை டெஸ்ட் பண்ணலான்னு வந்தோம். பர்மிட்லாம் போட்டு எல்லாம் முடிஞ்சு, கண்ட்ரோல்லேருந்து ஆஃப் பண்ணி எல்லா ஆப்ரேஷனும் சுவிட்சிங் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சிச்சு. எடுத்து அடிஷ்னல் எடுத்து ஒன் சைடு அப்ளை பண்ணிட்டோம். இன்னொரு சைடு அப்ளை பண்ண போகிறப்போ சொல்கிறாங்க, சரிங்க ரிஜெக்ட் ஆகிடுச்சு, ஸோ இன்னைக்கு கேன்சல், நாளைக்கு வேலை செய்யுங்கன்ட்டாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரிலைங்க. சரி வந்ததும் வந்துட்டோம், சரி தூசு தட்டாது போகமேன்ட்டு தான் ஒட்டுத்தான் மொபைலை உக்காந்தான் ஒரு வீடியோ போடலான்ட்டு. ஓகேங்களா, இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த இடத்துக்கு ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு வீடியோ கூட எடுக்கலாம் அப்படி சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ, அதுக்காக ஒரு மெமரிஸாக தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறப்போ. மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லை நண்பர்களே. ரெண்டாவது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களை நான் மிஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் இந்த video. Thank you so much. Tata, see you, bye.